வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கைனியில் வந்து பைப்பெல்லாம் வந்து புதைச்சி முடிச்சாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து மண் ரோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, நாலு கைனிக்கு நடுவில் அந்த மண் ரோடு ஓரமாகவே நம்ம வந்து பள்ளம் வந்து ஜேசிபி வர வச்சு பள்ளம் எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பைப்பெல்லாம் வந்து புதைச்சாச்சு நம்ம கைனியில். இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கைனிக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரெண்டு பைப்பு கேட் வால் மாதிரி வந்து வச்சுருக்குறோம். அப்போ தான் வந்து தண்ணீர் வந்து வேகமாக வந்து கைனியில் வந்து சீக்கிரமாக வந்து பாயுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கைனி ரெண்டு கைனி வந்து தீவனம் வந்து அறுத்துன்னு இருக்கிறோம். ரைட் சைடில் இருக்கிற ரெண்டு கைனியும் இதுக்கப்புறமேட்டு தான் ஏர் ஓட்டி வந்து தீவனம் வந்து நடணும். நம்ம பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கைனியில் வந்து பதிமூணு இடத்துல வந்து பைப்பு வந்து புதைச்சிருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து நாலு இடமா வந்து பிரியும். இதுலேருந்து தான் நம்ம வந்து நம்ம கைனியில் வந்து எல்லா கனெக்ஷனும் வந்து போகுது. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம இதை எடுத்துன்னு வந்துருக்குறோம். நம்ம சேனலுக்கு வந்து யாருன்னா புதுசாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பா. Okay, bye guys.